என்னம்மா உனக்கு மாமியா வீடு ஞாபகம் இருக்கா? உங்க அம்மா வீட்லயே இருக்காம சீக்கிரம் வா.
என் மேல உங்களுக்கு அவ்வளோ பாசமா அத்தை? வைங்க வரேன்.
பின்ன வீட்டு வேலையெல்லாம் யார் செய்யறது? சீக்கிரமா வந்து தொலை. என்னம்மா வீட்டுக்கு வந்தும் வராதமா புடவையெல்லாம் எடுத்துட்டு இருக்க?
இல்லத்த, ஒரு விஷயமா எடுத்துட்டு போறேன்.
ஒரு விஷயமா எதுக்குமா என் பழைய பட்டு புடவையெல்லாம் எடுத்துட்டு போற?
இல்லத்த, இந்த பழைய பட்டுப்புடவெல்லாம் கொடுத்தா காசு தராங்களாமா, அதுக்கு தான்.
என்ன என்னை ஏமாத்தி பாக்குறியா? இதையெல்லாம் நான் நம்ப மாட்டேன்.
நம்மளனா நீங்க என் கூட வாங்க, கூட்டிட்டு போறேன். அதுக்கு தான் கோயம்புத்தூர் காந்திபுரம் கிராஸ்கட் ரோட்ல இருக்கிற கணபதி சில்க்ஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்கிற சரவணா பட்டு சென்டருக்கு வந்திருக்கோம். அண்ணா, நிறைய சேலை கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ வரும்னு சொல்லுங்க. உங்க மாமியார் காசு வரும்னு சொன்னா நம்பவே மாட்றாங்க.
பழைய பட்டு சாரீஸ் விலை போறதுக்கு காரணம் அதுல ஜருகைங்க. பொதுவா பட்டு சாரீஸ் வந்து சில்வர் ஜரிகையில வரும், மிக்சிங் ஜரிகையில வரும், கிளிட்டு ஜரிகையில வரும், காப்பர் ஜரிகையில வரும். சில்வர் ஜரிகைன்னு சொல்றது அந்த ஜரிகையில வந்து சில்வரும் கொஞ்சம் கோல்டு மிக்ஸ் பண்ணிருப்பாங்க. ஒரு சாரி எவ்வளவு ஜரிகை இருக்கோ அந்த மாதிரி போகும். ஒரு சாரி மட்டுமே பதினஞ்சாயிரம் போகுங்க. இந்த சாரி ஒரு டென் தௌசண்ட் போகுங்க. அந்த ஒரு சாரி தான் காப்பர் ஜரிகைங்க, பாக்கி எல்லாமே நல்ல வெள்ளி ஜரிகைங்க. இந்த எட்டு சாரியும் சேர்த்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கேஷ் கொடுத்து வாங்கிக்கிறோங்க.
நம்ம டைரெக்டாக ஷாப்புக்கு போக முடியல அப்படின்னா சாரி ஒரு ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணால் போதும், அவங்களே போகுமா போகாதான்னு சொல்லிடுவாங்க. இவங்களோட பிரான்ச்சஸ் சென்னை, மதுரை அண்ட் கோயம்புத்தூர்ல இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பழைய வெள்ளி பொருள் எது கொடுத்தாலும் அதை குவாலிட்டி செக் பண்ணிட்டு அதுக்கு பெஸ்ட் அமௌண்ட்டாக நமக்கு கொடுப்பாங்க.
அடப்பாவி, என் சேலையை எடுத்து வந்து எனக்கே பங்கு பிரிக்கிறியா?
அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா. வாங்க.